நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதால் அதிமுகவின் வாக்கு வங்கி பாதிக்கப்படாது என்று முன்னாள் அமைச்சர் Sellur Raju தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அப்போது அவரிடம் இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை ஆதரித்த நடிகர் விஜய் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவு அளிக்காதது ஏன் என செய்தியாளர்கள் வினவினர். அதற்கு பதிலளித்த Sellur Raju, மனிதர்களின் மனநிலை காலந்தோறும் மாறுபடும் என்று தெரிவித்தார். நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதால் அதிமுகவின் வாக்கு வங்கி பாதிக்கப்படாது என்றும் Sellur Raju குறிப்பிட்டார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.